இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத பலன்கள். சிம்ம ராசி. மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனுடன் யோகக்காரகன் செவ்வாய் சேர்க்கை பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் சேனி ஏழாம் வீட்டில் சனி இருப்பது சிறப்பல்ல. பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது சிறப்பு. குரு செவ்வாய் பரிவர்த்தனை மிகவும் சிறப்பு. உங்கள் ஜென்ம ராசி மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளை குரு பார்க்கிறார். யோகாதிபதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் வீடு, பதினோராம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளை பார்க்கிறார். ராசிக்கு ஏழில் உள்ள சனி ராசிக்கு ஒன்பதாம் வீடு, ஜென்ம ராசி நாலாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளை பார்க்கிறார். இனி பலன்களை பார்ப்போம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பட்ட சிரமங்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறப் போகிறீர்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருப்பது மனதில் ஒருவித குழப்பத்தை தரும். சந்திரன் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் நுழையும் போது பணவரவு நன்றாக இருக்கும். மனைவியுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் ஒதுங்கிச் செல்வது நல்லது. குடும்பத்தில் சில சங்கடங்கள் இடம்பெறலாம். உங்களுடைய பேச்சுக்களில் ஞானம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உங்கள் துணைக்கு இருக்காது. எதிர்காலத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே உங்களால் சொல்லிவிட முடியும். இதற்காக உங்களுக்கு ஜோதிடமெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. மாமன் வகையில் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறப் போகின்றன. வீட்டை அழகுபடுத்துவீர்கள். சிலருக்கு வேலை கிடைக்கும். கடன்களும் அதிகரிக்கும். ஆனால் அதனால் எந்த பாதகமும் இருக்காது. பயணங்களால் நன்மை கிடைக்கும். இளைய சகோதரன் சகோதரனுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் இளைய சகோதரர்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். நீங்கள் பயணம் செய்யும்போது சற்று எச்சரிக்கையாக இருங்கள். வாக்குவாதம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய காலமாக இது உள்ளது. வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கக்கூடாது. பிள்ளைகளின் கல்வி, திருமணம், ஆரோக்கியம் ஆகிய அனைத்தும் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். மனைவியிடமும் தொழில் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நன்மைகளை அதிகம் தரும் மாதமாக உள்ளது.